இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயில் தினம் ஒரு யோகாவில் இன்று நாம் செய்து காண்பிக்க இருப்பது அர்த்த நவாசனம் செய்வது எப்படி என்பதை நாம் செய்து காண்பிக்க இருக்கிறோம். இந்த நவாசனம் செய்வது மிகவும் கடுமையானதில்லை, பயிற்சி செய்தவர்களுக்கு மிகவும் எளிமையானது. இந்த அர்த்த நவாசனம் செய்தோமானால் நமக்கு அதிக பலன்களை ஏற்படுத்தக்கூடியதாகும். செய்வதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து பயப்படக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக பழகி, இல்லை நல்ல ஒரு ஆசிரியர்களை வைத்து நீங்கள் பழகி தொடர்ந்து நீங்கள் ஒரு 60 நாட்கள் தொடர்ந்து இந்த அர்த்த நவாசனம் செய்வோமானால் வயிறில் உள்ள தொந்திகள் குறைந்து மிகவும் உங்களுக்கு பயன்பாடாக இருக்கும். என்ன பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தொந்தி குறைஞ்சிச்சினாலே உடலில் ஆரோக்கியம் ஏற்பட்டுவிடும், சமநிலைக்கு வந்துடுவீங்க, உடல் வந்து தகுதி பெற்றுடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வியாதிகள்லேருந்து விடுபடுவீங்க. சர்க்கரை நோய், முக்கியமாக சர்க்கரை நோயிலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. ஏன்னா வயிறு தொந்திகள் வந்து விழ விழ தான் நமக்கு நோய்கள் அதிகமாகும். அதனால தான் நான் உங்களுக்கு தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆசனத்தை வந்து பயன்படுத்துவதற்கு என்னென்ன வழிமுறைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம இரண்டு பாகங்களாக எப்பொழுதும் போல் பிரித்து நமக்கு வலி ஏற்படுத்தும் பொழுது நிப்பட்டிங்க. எண்ணிக்கைங்கிறது கூட முக்கியம் இல்லை. ஆனால் இரண்டு பாகங்களாக பிரிச்சுக்கணும். குறைச்சலாக ஒரு 10 எண்ணிக்கைனாச்சும் நம்ம இதில் இருந்தே ஆகணும். நல்லா செய்யக்கூடிய நேரத்தில் 15 எண்ணிக்கை. ஏன்னா இது வந்து உங்களுக்கு நேரங்காலங்களுங்கிறது முக்கியமாக இல்லை. ஆசனம் செய்வதற்கு நம்ம எந்த அளவுக்கு உடலை வருத்தி கொண்டு செய்யக்கூடாது. இது உள்ளுறுப்புக்கு செய்யறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பித்தோம்னா நமக்கு அந்த ஆசனம் வர்றதுக்கு ரொம்ப எளிமையாகிடும். அதனால தான் நம்ம சொல்கிறது. அது தினமும் நம்ம சொல்வது போல் நாங்கள் காலையில் வெறும் வயிற்றில் காலை நேரத்திலே அப்படி நேரங்க உங்களுக்கு அவசரமாக நீங்கள் வந்து ஒரு இதுக்கு போகணும், வேலைக்கு போகணும் அப்படிங்கக்குள்ளே அப்படி பார்த்தீங்கன்னா மாலையில் கூட வந்து செய்யுங்க. ஆனால் ஒரு ரெண்டு வேளையும் செஞ்சால் நல்லது தான். ஆனால் ஒரு வேளைனாச்சும் நீங்கள் செய்யுங்க. எவ்வளோ நேரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம், அதிக குறைச்சலாக 20 நிமிஷம் 30 நிமிஷம், அதை தாண்டாமல் நீங்கள் செஞ்சாலே போதுமானது. இதைமாரி நீங்கள் தினமும் செஞ்சீங்க, பழக்க வழக்கத்துக்கு கொண்டுட்டு வாங்க. அந்த இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசனம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டிப்ஸு சொல்லுவோம். இன்றைக்கி கொத்தமல்லி கீரையை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். என்ன அப்படி கொத்தமல்லி கீரையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மல்லித்தழை இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு சாம்பாரோ குழம்போ வைக்க முடியாது. அந்த வாசனைக்காக, அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தொகையலாகவே அரைச்சிப்பாங்க. அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி, அதாவது கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம் நம்ம. இன்றைக்கி பார்த்தோம்னா நம்ம மல்லிக்கீரையை மட்டும்தான் நம்ம பேச போகிறோம். இதுக்கு ஒரு பெயர் இருக்குது, தனியான்னு சொல்லுவாங்க. தனியா சொல்லுவாங்க. இந்த தனியாவும் மிளகாயும் இல்லாமல் நீங்கள் சாம்பாரோ குழம்போ வைக்க முடியாது. அப்படி வச்சதுனாலும் அது வந்து சுவைப்பதில்லை. இது இல்லாமல் நீங்கள் வச்சு பாருங்கள், எந்த விதமான இது இருக்காது. அதே போல் இது வந்து சுவை மிக்கது. வாசனைகள், அதாவது அந்த யார் வீட்டில் குழம்பு வச்சாலும் அந்த வாசனையை தூக்கக்கூடியது மல்லித்தழைங்கிறது. என்ன மல்லித்தழை போட்டு நல்லா சாம்பார் வைக்கிறீங்க போல இருக்க அப்படின்வாங்க. நான்வெஜ் செய்கிறவங்களும் அந்த மல்லித்தழை கருவேப்பிலை இல்லாமல் நம்ம செய்ய மாட்டாங்க. அப்படி ஒரு முக்கியத்துவமான வாய்ந்தது.
இது வாசனைக்காக மட்டும் நம்ம பயன்படுத்துறதில்ல, நம்ம உடலில் உள்ள ஆரோக்கியத்துக்காகவும் இதை வந்து நம்ம பயன்படுத்தணும். இதை தினமும் நீங்கள் பயன்படுத்தணும். ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் மட்டும் பயன்படுத்தினா அதுக்கான பலன்கள் கிடைக்காது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருள் தான் இது. மார்க்கெட்டுக்கு போனீங்கனாலும் உங்களுக்கு ஒரு கட்டுக்கணக்கில் 10 ரூபாயிலேருந்து 20 ரூபா 30 ரூபா அதிகபட்சம் அவ்வளோ தான் விற்கும். சீசனில் வெறும் 10 ரூபா தான் விற்கும், இல்லை 15 ரூபா விற்கும். ஒரு பொடி இருக்கும் நல்லா. அதை வந்து நீங்கள் தினமும் பயன்படுத்திக்கிட்டே வந்தீங்கன்னா நம்ம என்னென்னத்துக்கு செலவு பண்ணுறோம், நம்ம நல்ல ஒரு விஷயத்துக்காக நம்ம இதை வந்து பயன்படுத்தணும். அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணி தொகையலாகவே அரைச்சி நம்ம வந்து உடலுக்கு செலுத்திக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு உள்ளுக்கு போகணும், அவ்வளோதான். இந்த பித்தம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது சம்மந்தமாக உள்ளவங்களுக்கு இந்த மல்லித்தழை வந்து நல்ல ஒரு பயன்பாடாக இருக்குது. பித்தம் வந்து போயிடும். அதே போல் ஜுரம், அஜீரணம் இந்த இதெல்லாம் இருந்ததுன்னா இதுக்கு வந்து இதை செய்யுங்க. அதே போல் வாந்தி எடுத்தாலும் சரி தான், உடல் வந்து ரணமாக, கொப்பளம், இந்த மூட்டு வலி, வாய் கசப்பு, இந்த ஜுரம் வந்தவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அப்படிலாம் இருந்ததுன்னா இந்த மூட்டு வலி வலிக்கும், வாய் கசக்கும், இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த கீரையை வந்து விளக்கெண்ணெயில் வந்து வதக்கி இதை வந்து கட்டி இருக்கிற இடத்துலையும் சரி தான், இதை வந்து அரைச்சி 40 நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா கண்களுக்கு வந்து நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். தொடர்ந்து சாப்பிட்ணும். ஆனால் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்களுக்கு அந்தமாரி மூளை கோளாறு இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து என்ன செய்யணும், ஒரு கட்டு வீதம் ஒரு நாளைக்கு இதை வந்து தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. அவங்களுக்கு வந்து மூளை கோளாறுங்கிறது சரியில்லை, உங்களுக்கு சரியாயிடும். அதுமாரி உங்கள் இப்போ அரைக்குறையாக கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் லூஸாக கழண்ட மாதிரி இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து இதை நல்லா பயன்படுத்துங்க உடனே. ஏன்னா அவ்வளோ ஒரு விஷயம் முக்கியமானதாக இருக்கும் இது. இந்த கொத்தமல்லி கீரை தனியான்னு சொல்லுவாங்க. தனியாக இல்லாமல் எதுவுமே நீங்கள் தனியாக செய்ய முடியாது, புரியுதுங்களா? நீங்கள் தனியாக நீங்கள் எந்த ஒரு பொருளையுமே போட்டு ஒரு குழம்பு வைக்க முடியாது, தனியாக தான் உங்களுக்கு முக்கியம். அதே போல் சர்க்கரை வியாதிக்காரங்க முக்கியமாக கவனிச்சிங்க, இதை வந்து நல்லா பயன்படுத்திங்க. உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும், சர்க்கரை வியாதியை குறைச்சிடும், உடல் உள்ள சூட்டுகளை வந்து தணிச்சிடும். இது வந்து வாசனையாகவும் இருக்கும். இது வந்து நீங்கள் கசப்பாக நீங்கள் சாப்பிட வேண்டியதில்லை, இது வந்து சுவை மிக்கதாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி சேர்த்துப்பாங்க, விட்டால் வந்து புளி சேர்த்துப்பாங்க. இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. வாந்தி, ரணம், கொப்பளம், மூட்டு வலி, வாய் கசப்பு, இதுக்கெல்லாம் வந்து இது நல்ல ஒரு கொத்தமல்லி கீரையை பயன்படுத்துங்க. இது வரைக்கும் தெரியாதவங்க கூட இதை தெரிஞ்சிங்க. கொத்தமல்லி கீரையோட ஒருத்தவங்க இருக்காங்க நம்ம ஊரில், அவங்க வந்து இந்த என்ன விலையாக இருந்தாலும் சரி தான் அதை வாங்கி பயன்படுத்துவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 வயசு வரைக்கும் இருந்தாங்க. இது வந்து பாரம்பரியமாக அவங்க யார் சொல்லி கொடுத்துட்டு, அவங்க அப்பா அம்மா சொல்லி கொடுத்தாங்களா என்னன்னு தெரியாது. அதை வந்து இல்லாமல் அவங்க வந்து இது பண்ணவே மாட்டாங்க, பயன்படுத்தவே மாட்டாங்க. அந்த ஒரு விஷயத்தை அவங்க தெளிவாக இருப்பாங்க. அதனால் நீங்களும் வந்து என்ன செய்யணுன்னா கொத்தமல்லி கீரையோட அருமையை உணர்ந்துக்கிட்டு வெளியில் நம்ம போகிறோம், ஆஃபீஸுக்கு போகிறீங்க, இல்லை எதுக்கு போகிறீங்க, டவுனுக்கு போகிறீங்க, நம்ம பார்த்தோன்னே உங்களுக்கு அந்த நினப்பு வந்துடணும் வாங்கிட்டு போகணுன்னு.
வாரத்தில் ஒரு 4 நாள்னாச்சும் குறைச்சலாக சேருங்க. 7 நாளும் நீங்கள் சேர்க்க வேணாம், 4 நாள்னாச்சும். இந்த வெயில் தூட்டெல்லாம் தணிக்கக்கூடியது, குளிர்ச்சி தானே இது. அதனால் இந்த வெயில் காலத்துக்கு ஏற்றக்கூடியது. நீங்கள் பழைய சாதம் சாப்பிடக்குள்ளே இதை வந்து நீங்கள் துவையல் அரைச்சி சாப்பிடுங்க. உடலுக்கு பழைய சாதமும் ஆரோக்கியம், இதுவும் ஆரோக்கியம். ஆரோக்கியத்தோட ஆரோக்கியம் சேர்ந்ததுன்னா என்ன ஆகும்? 1 + 1 = 2. இப்போ மைனஸுக்கே வேலை இல்லை இதில், புரியுதுங்களா? அதனால தான் நம்ம வந்து இதை வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறோம். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், இது வந்து மறந்துட்டோம், நீங்கள் அன்றைக்கி என்னமோ சொன்னீங்க தெரியலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே மகதிஸ்ரீ நினப்பு வரணும். மகதிஸ்ரீ தினம் ஒரு யோகா, அவங்க இதை சொல்லுவாங்களே, நம்ம இன்றைக்கி வச்சு பார்ப்போம் அப்படின்னு பார்க்கக்குள்ள நமக்கு அந்த சப்ஸ்கிரைப் இருக்காது, உங்களுக்கு அது வராது. அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ வந்து இது வரைக்கும் எத்தனை நாளைக்கு இவங்க வீடியோ விட்ருக்காங்க, என்னென்ன வியாதிக்கு இவங்க வந்து சொல்லியிருக்காங்க, கீரைகள் என்னென்ன கீரைகளை பற்றி என்னென்ன பலன் சொல்லியிருக்காங்க, பழங்களை பற்றி என்னென்ன பலன் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். நீங்கள் யார்ட்டையுமே போய் கெஞ்சாதீங்க. மகதிஸ்ரீ தினம் ஒரு யோகாவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உனக்கு ஓடுற ஓட்டத்தில் நீங்கள் அதை செய்யவே மாட்டீங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 30 வீடியோவில் கமெண்ட் இருக்குது, ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 4-5 தான் இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னே தெரிய மாட்டேங்குது. முழுமையாக பாருங்கள், முழுமையாக பார்த்து பலனடைங்க. நீங்கள் பலனடைய, உங்கள்கிட்ட என்ன காசு பணமாக கேட்குறோம், பலனடைங்க. உடலுக்கு தகுதியான ஆரோக்கியமான விஷயத்தை நம்ம சொல்கிறோம். நேரமின்மை இல்லை காரணமாக இப்பொழுது நேரடியாக அர்த்த நவாசனம் செய்வது எப்படி என்பதை சிறிய பயிற்சிக்கு பின் நம்ம முதல் சுற்றுக்கு செல்லப் போகிறோம். வாருங்கள் அனைவரும். நம்ம குப்புறப்படுத்துக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். கால்களுக்கும் கைகளுக்கும் தான் நம்ம வேலையை செய்கிறோம். அதனால் நீங்கள் இந்த பயிற்சி வந்து கால்களுக்கும் கைகளுக்கும் தான் செய்யணும். இதை வந்து இப்படி வச்சிங்க, வச்சுக்கிட்டு கீழே கையை வச்சிங்க, கால் வந்து இந்த நடுக்கம் ஏற்படும். ஒரு 10 எண்ணிக்கை செஞ்சிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே போல் இதை ரொம்ப தூக்கிடாதீங்க, காலை ஒரு அளவு தான். 1 2 3 4 5 6 7 8 9 10 போதும். சரிங்களா? இப்போது கால்களை வந்து நல்லா ஃபங்க்ஷன் பண்ணிங்க. இந்த மடக்கி இப்படி இந்த வயிறு இருக்குது பார்த்தீங்களா, இதில் அமுக்குனிங்கன்னா வயிறு அமுக்கப்பட கல்லீரல் கணையம் வந்து நல்லா வேலை செய்யும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும், இதை வந்து மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணிங்க. உங்களுக்கு எவ்வளோ நேரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சீங்க. கைகளுக்கு வலப்புறமாக ஒரு 5 சுட்டு 10 சுட்டு சுட்டிங்க. அதே போல் ரிவர்ஸ் பண்ணுனீங்கன்னா இது பண்ணிங்க. ஒரு 5 கிலோ வெயிட்டை என்ன பண்ணுவீங்க, கையில் தூக்கணும். அதுக்கு என்ன பண்ணுவீங்க, அது வருங்க.
இதெல்லாம் வந்து எளிய பயிற்சி முறைகள். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆசனம் செய்வதற்கு எளிமையாக இருக்கும். இப்போது அர்த்த நவாசனம் நம்ம செய்ய போகிறோம். நவாசனம்னா என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ கையை நீட்டிக்கிட்டு இப்படி பண்ணுறோம். அப்போ இந்த கையை இப்போ கீழே வைக்காதீங்க, இந்த கையை நீட்டிங்க, ஒரு காலை மடக்குங்க.
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15.
இப்போது சாதாரணமாக நீங்கள் எழுந்திரிங்க.
நன்றி ஜேகே அவர்களே.
இப்போ இது செய்ய செய்ய தான் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். என்னடா அது பெரிய விஷயமே, இதெல்லாம் செய்ய முடியாதா அப்படின்னு செஞ்சு பாருங்கள். வந்ததுன்னா நல்லா செய்யுங்க. யார் வேணான்னா நாங்கள் சொல்லக்கூடியது விஷயம் என்னென்னா, உடனே செஞ்சு உடனே பலனை எதிர்பார்க்கக்கூடாது. தினமும் செய்யுங்க. செஞ்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இதாக இருக்கும். இப்போ நம்ம மூச்சு சுவாசம் பண்ணுவோம். ரொம்ப பேசாதன்னு ஆசிரியர் சொல்கிறார். இப்போது இந்த ஆசனம் செய்கிற பார்த்தீங்களா, இந்த ஆசனம் செய்யக்குள்ள இது வீட்டில் நீங்கள் ஒரு கைலி கட்டிக்கிட்டுலாம் செய்யாதீங்க. வேட்டி கைலி இதெல்லாம் செய்யக்கூடாது. சட்டியோடையும் செய்யக்கூடாது. இதுக்குன்னு ஒரு உடைகள் இருக்கும். நேர்த்தியாக இருக்கணும். நம்ம சாக்ஸு போட்டுங்க, டிஷர்ட்டு போட்டுங்க. வீட்டில் ஆண்கள் செஞ்சிங்கன்னா சட்டை இல்லாமல் கூட பனியன் மட்டும் போட்டுக்கிட்டு செய்யுங்க. இதை வந்து செய்கிறது ஏன்னா இது ஒரு உடற்பயிற்சி செய்ய போகிறோம்னு வச்சிங்களேன், அதுக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்கும். அதே போல் ஆசனம் செய்வதற்கும் சில விதிமுறைகள். அது என்னென்னங்கிறது நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். பாய் விரிப்பு இல்லாமல் நீங்கள் வீட்டில் செய்யக்கூடாது, சரிங்களா? அதே போல் காலையில் வெறும் வயிற்றுல தான் செய்யணும். சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா சாப்பிட்டுட்டீங்க, 8 மணிக்கு சாப்பிட்டுட்டீங்க, சரி பரவாயில்ல, 1 மணி நேரம் இடைவெளி விடுங்க. காலையில் தேநீர் குடிச்சிட்டிங்க, பரவாயில்ல, உங்களுக்காக ஒரு சின்ன ஆப்ஷன் 30 நிமிஷம் கழித்து செய்யுங்க. ஏன்னா ஒரு 80% நமக்கு பலன் கிடைக்கட்டுமே, அதனால் ஒன்றும் இல்லை. சாப்பிடாதீங்க. அப்படி முடியாத இல்லை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது சின்ன டிப்ஸு. இதை வந்து செஞ்சுட்டு வாங்க. இதை வந்து செய்ய செய்ய உங்களுக்கு வந்து இப்போ எங்களால் ஒரு 100 பேர் பலன் அடைஞ்சாலே பெரிய விஷயம். ஒருத்தவங்க வந்து சர்க்கரை வியாதிக்காரங்களோ இல்லை வந்து ப்ரெஷர் உள்ளவங்களோ இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இதை செஞ்சுக்கிட்டே வராங்க. வரக்குள்ளே அவங்க சொல்லக்குள்ளே எங்களுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது. நம்மளாலேயும் ஒரு 4 பேர் நல்லது நடக்குது அப்படிங்குள்ள நமக்கு அந்த ஆசனத்தை செய்கிறதுக்கு இன்னமும் நமக்கு சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் உங்களை கமெண்ட் பண்ணுங்கிறேன். நீங்கள் லைக் போடுறீங்க, நான் சொல்லலை, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யார் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு அப்போ தானே தெரியும். நல்லதோ கெட்டதோ, நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை வந்து எங்களை திருத்தக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. இப்போது நம்ம மீண்டும் நம்ம அடுத்த நவசனம் இரண்டாவது சுற்றுக்கு நம்ம செல்ல போகிறோம்.
போன நட என்ன செஞ்சோம்? இப்போ ரெண்டு காலையும் தூக்கிக்கிறோம். தூக்கிக்கிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15.
7, 8, 9, 10, 13, 14.
இப்போ நம்ம கால் வந்து வலிக்குது. வலிக்குதுங்குள்ளே நம்ம என்ன செஞ்சிட்டோம்? விட்டுட்டோம். அதே போல் தான் கைகளுக்கும். சரிங்களா?
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15.
Okay, reverse.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. Thank you.
Okay, இப்போ நம்ம செஞ்சிட்டோம். இப்போ மீண்டும் நம்ம இரண்டாவது நிலைக்கு நம்ம போக போகிறோம். இப்போ நவாசனம் மாதிரியே நீங்கள் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு காலை நீட்டிங்க, பண்ணிக்கிட்டீங்களா? இப்போ இந்த காலை மடக்கிங்க. இந்த கையை இது பண்ணிக்கிட்டு
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. நன்றி.
அப்படியே இப்படி கொஞ்ச நேரம் ஆசுவாசப்படுத்திக்கிறது. ஏன் ஆசுவாசப்படுத்துறீங்க? உடனே உடனே எழுந்திரிக்காதீங்க, வலி ஏற்படும். அதனால தான் சொல்கிறது. சின்முத்திரையில் வைங்க. வச்சுட்டு நல்லா கண்களை மூடி தியானம் பண்ணிங்க. இப்போது நம்ம தியானம் பண்ணிட்டோம். இந்த அர்த்த நவாசனம் நம்ம இரண்டு பாகங்களாக பிரித்துட்டோம். ரெண்டு பாகமாக பிரித்ததுக்கப்புறம் நம்ம அதற்கான பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ வயிறு அமுக்கப்படுதா? வயிறு அமுக்கப்படுறதுனால தொந்திகள் வந்து குறையுது. அதே போல் 60 நாள் தொடர்ந்து நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா வயிற்றில் உள்ள தொந்திகள் குறைந்து வயிற்றில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். தொடை, அதாவது தொடை பகுதி பார்த்தீங்களா, அதோட சதைகள் வந்து குறைக்கப்பட்டு உங்களுக்கு நினைவாற்றலை வந்து அதிகரிக்கக்கூடியும். அதே போல் வெரிகோர்ஸ் உள்ளவங்க இதை தினமும் செஞ்சுட்டு வாங்க, நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே போல் கழுத்துகள் வந்து பலப்படும். கழுத்துகள் நரம்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பலப்பட்டு நன்றாக கழுத்து நரம்புகளை வந்து சுருட்டல் இல்லாமல் உங்களுக்கு ரத்த ஓட்டம் சீராக போய் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் மார்பகம் வந்து பார்த்திங்கன்னா கீழே அழுத்தப்பட்டு விரிவடைஞ்சு மூச்சு சுவாசம் வந்து இயல்பாக நமக்கு இருக்கும். அதே போல் படுத்துக்கிட்டு செய்யறதுனால கல்லீரல் கணையம் நன்றாக செயல்படும். இதனால் என்ன ஆகும்னா சர்க்கரை நோய்கள் குறைக்கப்படும். அதே போல் முதுகு தண்டுவடம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வலி ஏற்படாமல் நன்றாக இயங்கக்கூடும். இப்படி இந்த அர்த்த நவாசனம் செய்வதனால் அதிக பலன்களை நாம் பெறுகிறோம். தினமும் நீங்கள் மஹதி ஸ்ரீ தினமுறை பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.
மீண்டும் நாளை சந்திப்போம்.